கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் 51வது அதிகாரம் 11வது வசனம். அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்புவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் தேவனுடைய சமூகமாகிய சீயோனுக்கு அனுதினமும் ஆனந்த களிப்புடன் பாடி வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி எப்பொழுதும் அவர்கள் தலையின் மேல் இருக்கும். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். அது மட்டுமல்ல, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களுக்கு காணப்படுகிற சஞ்சலமும் தவிப்பும் அவர்களை விட்டு ஓடி போகும். இந்த வார்த்தையின் அடிப்படையிலே ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மாலே மீட்கப்பட்ட உம்முடைய ஜனமாகிய நாங்கள் அனுதினமும் ஆனந்த களிப்புடன் பாடி உம்முடைய சமூகத்திற்கு வரும்படியாக எங்களை நடத்துவீராக. நித்திய மகிழ்ச்சி எப்பொழுதும் எங்கள் தலையின் மேல் இருப்பதாக. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடையத்தக்கதாக நீர் எங்களை நடத்துவீராக. சஞ்சலமும் தவிப்பும் எங்களை விட்டு ஓடி போவதாக. இப்பொழுதும் இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் உம்மாலே மீட்கப்பட்டவர்களாகவும் ஆனந்த களிப்புடன் பாடி உம்முடைய சமூகத்திற்கு திரும்ப வருகிறவர்களாகவும் நித்திய மகிழ்ச்சி உடையவர்களாகவும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைந்தவர்களாகவும் சஞ்சலமும் தவிப்பும் இல்லாதவர்களாகவும் காணப்படுவார்களாக. கர்த்தர் அவ்வண்ணமாகவே அவர்களை நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல செபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.